பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு தொலைக்காட்சியில் எஸ்ஐஆர், தமிழ்நாட்டில் எஸ்ஐஆரை செயல்படுத்துவது தொடர்பான ஒரு டிபேட். இந்த டாபிக்கு சம்பந்தமே இல்லாத வகையில் எஸ்ஐஆர்ல எப்படி மோசடி செய்ய முடியும் அப்படின்னு கேட்பதற்காக, அதாவது பாஜகவுக்கு அண்டை கொடுப்பது தான் வந்து கோவை சத்யன் அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர், ஐடி விங்குக்கும் அவர் தான் தலைவர் நினைக்கிறேன், அவருடைய வேலை அதுக்கு தான் வந்து உட்கார்ந்துருக்காப்புல. இதில் எப்படி மோசடி செய்ய முடியும்னு கேட்கிற ஃப்ளோவில் ஒரு பேரை பார்த்தே எப்படி இவர் பட்டியலினத்தவரா, இவர் நசுக்கப்பட்டவரா, இவர் பிதுக்கப்பட்டவரா அப்படின்னு கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படின்னு நக்கலா இந்த ஆசாமி கேட்கிறார்.
இதையும் மீறி எப்படி ஒருத்தர் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க முடியும்? கடவுள் மாதிரியா? பேரை பார்த்தோன்னே தூக்க இருக்கு, பேரை பார்த்தோன்னே இவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர், இவர் தான் ஒடுக்கப்பட்டவர், இவர் பிதுக்கப்பட்டவர், நசுக்கப்பட்டவர், இவர் இன்னார், ஏது எதுன்னு நாம சொல்ல முடியுமா? இது தவறான அரசியல் சாயல்.
உடனடியா அந்த நிகழ்ச்சியை தொகுப்பவர் இல்ல இல்லைங்க இப்படிலாம் வேணாங்க அப்படிங்கிறார். திமுக சார்பாக பங்கேற்றவரும் விசிக சார்பாக பங்கேற்றவர்களும் கண்டிக்கிறாங்க கடுமையா. சமூக வலைதளத்துல ப்ராப்பர் சங்கிகள், சாதி வெறியர்கள் இதை குறிப்பா எப்ப இருந்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்கன்னா, பாரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் போன்ற இயக்குனர்கள் ஒடுக்கப்பட்டவர்களுடைய கதைகளை படம் எடுக்க தொடங்கிய பிறகு இந்த படங்களுக்கு அவர்கள் வைத்த பெயர் தான் பிதுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட அவர்களுடைய கதைகள். எப்ப பார்த்தாலும் சினிமான்னு போனா மனுஷன் 150 ரூபாய் செலவு பண்ணி ஜாலியா இருக்கலாம் சினிமாக்கு போனா இவனுக்கு 3 பேர் டைரக்டருக்கு வந்தானுங்க, நசுக்கப்பட்ட பிதுக்கப்பட்டவனு கதையை எடுத்துட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு சமூக வலைதளங்களில் தலித்துகள் மீதான ஒரு வசை சொல்லாக இதை வந்து வாக்கியத்தை காயின் பண்ணாங்க. அது எங்க வந்து நின்னுச்சுன்னா, இந்த எச் ராஜா இப்போ கதாநாயகனா ஒரு படம் நடிச்சிருக்காரு, ஒட்டுமீசையை ஒட்டிக்கிட்டு உள்ளத்துல சோகத்தை வச்சுக்கிட்டுங்கிற மாதிரி, கந்தன் மலையா கெட்டப்பே வெறித்தனமா இருக்கும்.
கந்தர்மலை.
அதுல அவரு சொல்றார், ஓ நீங்க நசுக்கப்பட்டவன் பிதுக்கப்பட்டவங்க கும்பலா அப்படின்னு. இத தொடர்பாக திருமாவளவனும் கடந்த காலங்களிலேயே எச் ராஜாக்கெல்லாம் என்ன வயசு, திட்டுற வயசா, போற வயசுல இருக்க, இப்படிலாம் பேசலாமாங்கிற லெவலுக்கு அவர் அடிச்சு விட்டாரு.
அந்த ஆளுக்கு ஒரு ஒட்டு மீசை கொடுத்துருக்காங்க, பூனைக்கு மீசை வச்ச மாதிரியே இருக்கு.
பாரஞ்சித் 2-3 நாட்களுக்கு முன்பு கூட ஒரு மேடையில, இந்த பைசன் திரைப்படம் தொடர்பான ஏதோ ஒரு மேடையிலன்னு நினைக்கிறேன், இந்த சொற்றொடரை அவர்கள் பயன்படுத்துவது எவ்வளவு கேவலமானது, சாதி வெறி தன்மையுடையதுன்னு அவரும் பேசியிருக்கார். இது சமூக வலைதளங்களில் சாதி வெறியர்களால் தலித்துகளுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய வாக்கியம். அது தொடர்பாக தங்களுடைய கண்டனங்களையும் தலித் பிரதிநிதிகள், தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதுவும் இருக்கு.
இல்ல, அதுல அது நசுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட எல்லாருக்குமான ஒரு குரல் தான் அது.
அது என்னவா இருக்கட்டும், ஆனா இவங்க காயின் பண்றது குறிப்பாக பட்டியலினத்தவரை நக்கல் அடிக்கிறதுக்காக.
பட்டியலினத்தை கண்.
இது சமூக வலைதளங்கள்ல விமர்சனங்களுக்குள்ளாக கடுப்பை எல்லாருக்கும் கிளப்புது. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சங்கி இல்லைங்க, நீங்க அதிமுகங்க, அதிமுக சார்பில் இப்படி நீங்க பேசலாமான்னு கேக்குறேன். எனக்கு அதுதான் அதிர்ச்சியா இருக்கு.
இல்ல, இது என்னன்னா அதே நிகழ்ச்சியில வந்து பாஜக சார்பில் விஜயதாரணி உட்காந்துருக்கு. அந்த அம்மா இவருக்கு முட்டு கூட கொடுக்க மாட்டேங்குது.
BJPக்காக வந்தது அடி.
BJPக்கு வந்துட்டு
அதுதான் சங்கி எங்க இருந்தாலும் சங்கி தான்.
ம்
இந்த அம்மா காங்கிரஸ்ல இருந்து போய் அங்க உட்கார்ந்தாலும் கூட கோவை சத்தியன் அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ இந்த அம்மாவால பண்ண முடியல.
ம் பண்ண முடியல. அதான்.
சரி, இது தொடர்பாக வந்த விமர்சனங்களுக்கு கோவை சத்தியனுடைய பதில் என்னன்னா, மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு பதில் சொல்றாப்புல. வாக்காளர் பெயரை பார்த்து இவர் நசுக்கப்பட்டவர் பிதுக்கப்பட்டவர்னு அடையாளம் கண்டு நீக்க முடியுமா? இப்படி சொல்வது தவறான அரசியல் சாயம் அப்படியெல்லாம் வந்து பதிவு போடுறாங்க, இதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார்.
ம் ம்
இதை அப்படி ஓரமா வைப்போம். இந்த டாபிக் எங்கிருந்து வருகிறதுங்கிறதுக்கு பின்னாடி வரும். இது நேற்றைக்கு நடந்திருக்கு. நான் ஒரு 2-3 நாளாவே வேற ஒரு டாபிக் பேசணும்னு நினைச்சேன். அதோடு இது எவ்வளவு தொடர்புடையதாக இருக்கிறதுங்கிறதான் விஷயம். அதாவது இளங்கோவன் ராஜசேகர் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர், இந்த முட்டக்கண் மணி மாதிரி அல்ல, நிஜமாவே மூத்த பத்திரிகையாளர்.
பத்திரிகையாளர்.
அவர் வந்து 70களின் கடைசியிலிருந்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற நாளிதழ்களில் கள நிருபராக பணியாற்றிய ஒரு மூத்த பத்திரிகையாளர். அவர் இந்த பைசன் திரைப்படம் வந்ததை ஒட்டி தென் மாவட்டங்களில் தலித்துகளுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது இல்லையா? அவர் அந்த சமயங்களில், சம்பவம் நடந்த 90களின் தொடக்கத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் நிருபராக இருந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் ஒரு விரிவான பாட்காஸ்ட் ஒன்றை aran sei யூடியூப் சேனலுக்கு கொடுத்திருக்கார். மிக முக்கியமான ஒரு நேர்காணல்னு தான் சொல்லணும். அதாவது அன்றைய நிருபர்களுடைய தன்மை என்ன, ஏன்னா ஒரு இருந்ததே 4-5 பத்திரிகைகள் தான். அது ஜோன் வாரியா பிரிச்சு சவுத்துக்கு ஒருத்தர், வடக்குக்கு ஒருத்தர், மத்திய தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர், சென்னைக்கு ஒருத்தர் தான் வச்சிருப்பாங்க. அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்கள் கலைஞர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து, எம்ஜிஆர் தெரியுமான்னு தெரியல, jayalalitha வரைக்கும் எல்லாருக்கும் பேர் சொல்லி கூப்பிடும் அளவுக்கு நிருபர்களை எல்லாம் தெரிந்த ஒரு காலகட்டம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தென் மாநில மாவட்டங்கள்ல நிருபராக இருந்து கண்கூடாக இந்த விவகாரங்களை பார்த்தவர், இந்த சாதிய ஒடுக்குமுறைகளை எல்லாம் நேரடி சாட்சியமாக இருந்தவருடைய பதிவு. இப்போ சாதி மோதல்கள் ஏன் தொடங்குகின்றன, அந்த பகுதியுடைய சோசியல் ஃபேப்ரிக் என்ன, அந்த இடத்தில் தலித்துகளுடைய எதிர்ப்பு எந்த புள்ளியில் தொடங்கியது, காலகாலமா ஒடுக்குமுறை இருந்தாலும் ஜனநாயகம் வந்த பிறகு 90களின் தொடக்கத்தில் ஒரு அமைப்பு ரீதியாக குழுவாக இணைந்து ஒரு ஊரே சேர்ந்து எதிர்ப்பது, அந்த சமுதாயமே ஒரு எதிர்ப்பு குரலை எழுப்புவதெல்லாம் எந்த புள்ளியில் தொடங்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் விவரிக்கிறார். எதிர்ப்புக்கான காரணம் என்ன, அந்த பிரச்சனைகளில் அன்றைய அரசுடைய பங்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தொட்டு காட்டுகிறார். அதாவது முழுமையாக ஒரு ஊடகவியலாளரின் பார்வையில் மட்டும் பார்த்தாலும் கூட இந்த விஷயத்தில் அவர் அதிமுக திமுகங்கிறதுக்குள்ளேயே போகல. அவர் அங்கு சம்பவங்களாக என்ன நடந்துச்சு, எந்த புள்ளியில் அது தொடங்குச்சு, ஒரு வாய்க்கால் தகராறுல ஒரு விளையாட்டு போட்டியிலிருந்து, ஒரு கொலையிலிருந்து தொடங்கி எங்கெங்கெல்லாம் அந்த கொலைகள் தொடர்ந்தனங்கிறத அவர் சொல்றார். இதுக்குள்ள அவர் அரசியலுக்குள்ளேயோ அரசியல் சார்புக்குள்ளேயோ இன்னும் இடதுசாரி அரசியல்ங்கிற அளவுக்கு கூட அவர் போகல. அவர் ஒரு பத்திரிகையாளராக மட்டும் அது பதிவு செய்கிறார். ஆனால் அவர் பேசுவதிலிருந்தே இதில் அதிமுக திமுக உடைய பங்கு என்ன, இதில் கலைஞரும் திமுகவும் இந்த விவகாரத்தில் இன்றைக்கு வரைக்கும் என்னவாக பார்க்கப்படுகிறார்கள் அத்தனைக்கான விடையும் இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அவர் சொல்லல, பார்ப்பவர்களுக்கு அது தானா புரியும். அதுக்காகவாவது நீங்க இந்த பாட்காஸ்டை முழுமையா பார்க்க வேண்டியிருக்கும்.
கேட்டுதான்.
அதாவது இதில் குறிப்பிடப்படக்கூடிய சில விஷயங்கள் கலைஞருடைய அரசியலை புரிந்து கொள்வதற்கு உதவும். கர்ணன் ஒரு திரைப்படம் வந்துச்சு, இதே மாரி செல்வராஜ் தான் எடுத்தார்.
ஆமாம்,
இதில் குறிப்பிடப்பட்ட அந்த படத்துல பூடகமாக குறிப்பிடப்பட்ட அந்த கொடியங்குளம் என்கிற கிராமத்துடைய கலவரத்தை தான் இந்த பேட்டியில பெரும்பாலும் விவரிக்கிறார்னு வைங்களேன். அந்த கிராமத்துடைய பொருளாதார நிலை என்ன, ஏன் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு அந்த கிராமத்தினர் மீது மட்டும் கூடுதல் வெறுப்பு இருந்துச்சு? ஏன்னா ஒரு 900 குடும்பங்கள் இருந்த 1200 1300 பேர் வசிக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமம் வந்து வளமான மண் கொண்ட, விவசாயத்துக்கு வளமான மண் கூட கிடையாது. ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆண்களில் பலர் கல்ஃப் வாருக்கு பிறகு வளைகுடாவுடைய வளர்ச்சியில அந்த சமயத்தில் அங்கு இருக்கக்கூடிய நகரங்களை உருவாக்குவதற்கு எலக்ட்ரீஷியன்களாக, பிளம்பர்களாக அந்த வேலைகளுக்கு அங்கு சென்றார்கள். அதன் மூலமாக பெற்ற ஊதியம் வந்து அந்த ஊருடைய வசதியாக மாறுகிறது. 90களின் தொடக்கத்திலேயே கலர் டிவி இருக்கக்கூடிய வீடுகள், மச்சு வீடுகள் வந்த கிராமங்களாக கொடியங்குளம் இருந்தது.
கொடியங்குளம் இருக்கு.
அதற்கு அடுத்த கிராமத்தில் சாதிய இந்துக்களாக இருக்கக்கூடிய ஆண்டைகள் என்று சொல்லப்படுபவர்களுக்கு சொத்து பத்து இருந்தாலும் நிலம் இருந்தாலும் அவர்களால் வாங்க முடியாத வாகனங்களை, வண்டிகளை, டிவி போன்ற உபகரணங்களை இந்த தலித் கிராமத்தில் வாங்கி பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு எரிச்சலை அவர்களுக்கு ஏற்படுத்தியது அப்படிங்கிறதெல்லாம் வருது.
ஸோ காஸ்டிஸ்ட் மைண்ட் செட், அதாவது ஜாதிய மனப்பான்மைன்றது உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு இருந்து அவங்களுக்கு இருக்கிறதுனால இது வந்து ஒரு விதத்துல ஒரு இரிட்டேஷனாக மாறுது. ஏன்னா அவன் டூ வீலர் வச்சிருக்கிறான், இவன்லாம் டூ வீலர். மறவர் சைடோ எல்லாம் பெரிய, எல்லாரும் பெரிய பெரிய பண்ணைகளோ, இந்த சினிமாவில் காமிக்கிற மாதிரி இங்கேருந்து எட்டி பார்த்தா அந்த மலை வரைக்கும் இடம் தான், நீ நடந்து கூட போக முடியாதுன்னு சொல்றதெல்லாம் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவன் வேலை செய்யறவன் வேலை செய்ய வர மாட்டேங்கிறாங்க. நம்ம இடத்துல வந்து உழுகணும், களை எடுக்கணும், நாட்டு நடணும், நம்ம கொடுக்குற நெல்லை வாங்கிட்டு போகணும், இல்லை நம்ம கொடுக்குற அரிசியை ஏதோ கொஞ்சம் வாங்கிட்டு போகணுன்றவன் அங்கே போயிட்டு வரான். இங்கே ஒரு பைக்கில் டூ வீலரில் போகிறான், செருப்பு போட்டு போறான், ஊரு பூரா அவங்களே உட்காந்து வீடு கட்டியிருக்கானுங்க, டிவி வச்சிருக்கானுங்க, நம்மகிட்டயே இல்லையா அப்படின்ற அந்த ஒரு ஆதங்கமும்.
இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தென் மாவட்டங்கள்ல தொடங்குகிற பட்டியலின மக்களுக்கும் சாதி இந்துக்களுக்குமான ஒரு மோதல்ல கொலை செய்த நபர்கள், பட்டியலினத்தை சேர்ந்த நபர்கள் கொடியங்குளம் கிராமத்தில் பதுங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியின் அடிப்படையில் அது போலீஸ் தனக்கு தகவல் கிடைத்ததாக சொல்லி போலீஸ் வந்து தன் படை படிவாரத்தோடு அந்த கிராமத்துக்குள் நுழைந்து சூறையாடுகிறார்.
தேடுதல் வேட்டை, தேடுதல் வேட்டை,
தேடுதல் வேட்டை என்ற பெயர்ல சூறையாடுகிறார். குடிதண்ணீருக்குள் டீசலை ஊற்றி அந்த வீடுகளுக்குள் புகுந்து 10 வருடங்களில் அந்த குடும்பங்கள் மேலெழுந்து வந்திருக்குதுன்னா அதை மொத்தமும் மீண்டும் 20 வருடங்கள் பின்னால் இழுத்து விடும் அளவுக்கு அவர்களை பொருளாதார ரீதியாக
டிவிகளை உடைச்சு போட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க.
அதுதான் இதுதாங்க தமிழ்நாடு ஹிஸ்டரியில ஃபர்ஸ்ட் டைம் இதையும் நம்ம நோட் பண்ணணும். கொடியங்குளம் தான் வந்து ஒரு பொருளாதார மேன்மையை உடைக்கிறதுக்கு எப்படி ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களோட பொருளாதார அந்த அந்த மேலே வர்ற ஒரு எழுச்சியை அதை உடைச்சிட்டோம்னா, அதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னா இவன் நமக்கு எப்பயுமே அடிமையா இருப்பான் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் அதை இறங்குறான்.
எக்கனாமிக்கலா டெஸ்ட்ராய் பண்றது
ஸோ அந்த வீடுகளை டார்கெட் பண்றாங்க. பூரா டிவி செட்டு படம்லாம் இருக்கு, எல்லாத்தையும் உடைச்சி காலி பண்ணிட்டு அவங்களுடைய, அதாவது இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அவங்க எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஆமா, அவன் அதாவது அவன் உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து ஒரு வீடு கட்டினதை நீங்க போய் டைல்ஸை உடைச்சிங்கன்னா, டிவியை உடைச்சிங்கன்னா, உட்டன்சில்ஸ்லாம் சாப்பாட்டு பாத்திரங்களெல்லாம் நசுக்குனீங்கன்னா, உள்ள அரிசி, ஆமா அரிசி உளுந்து அந்த மளிகை சாமானெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுத்து.
பண்ணிட்டாங்க. இத போலீஸ் பண்ணிருக்காங்க.
இதற்கெல்லாம் பின்னணியில அந்த போலீஸுக்கு என்ன காரணம் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் அவரு தொடர்ச்சியா பேசுறார். 80கள், அதாவது இடஒதுக்கீட்டுடைய வரலாறை பேசும்போது 80களில் எம்ஜிஆரால் ஓபிசிக்கு இடஒதுக்கீட்டு அதிகம் பண்ணப்பட்டிருக்கும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா கலைஞர் காலத்தில் இருந்த இடஒதுக்கீட்டிலிருந்து அந்த இடஒதுக்கீட்டு 68ஆக மாறியதுங்கிறது தலித்துகளுக்கு பெரிய அளவில் உயர்ந்திருக்காது, ஓபிசிக்கு உயர்ந்திருக்கும். அது எண்ணிக்கையின் அடிப்படையில் நியாயம்னாலும் அந்த 80கள்ல அந்த உயர்ந்த அந்த இடஒதுக்கீடு நேரடியாக போலீஸ் போன்ற துறைகளில் எப்படி உள்ளே இழுக்கப்பட்டது, அதிலும் குறிப்பாக எம்ஜிஆர் காலத்தில் இருந்த ஒரு உயர் போலீஸ் அதிகாரி மூலமாக சொந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் எத்தனை பேரை போலீசுக்குள் உள்ளே இழுத்தார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் இளங்கோவன் விவரிக்கிறார்.
ஆயிரக்கணக்கான பேர் உள்ள இழுத்துக்கிட்டாங்க.
இந்த காலத்துல ஒரு இது எடுக்கிறாங்கன்னா போலீஸ் ஃபோர்ஸ்ல அப்பெல்லாம் வந்து மரவாஸ் தேவர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க, ரெக்ரூட் ஆகுறாங்க. அது எப்படி ஆகுறாங்க? 1970 75 எம்ஜிஆர் இருக்கிற காலத்துல பொன் பரமகுரு இருந்தார்ல, இருந்தார். அவர் டிஜிபியா இருந்தார்னு நினைக்கிறேன். அவர் ஒரு மரவா கேஸ்மேன். அவர் நிறைய ரெக்ரூட் பண்ணதாக ஒரு விஷயம் சொல்றாங்க.
இது போலீஸ் துறையில் அந்த பட்டியலின மக்கள் வசித்த அந்த கொடியங்குளம் கிராமத்தின் மீது வன்மத்தை கக்குவதற்கு, இப்படி வஞ்சம் கொண்டு சூறையாடுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருந்தது அப்படிங்கிற வரைக்கும் அவரு தொட்டு காட்டுகிறார். அதாவது தமிழ்நாட்டில் அரசுதான் எல்லா விதமான நல்லது கெட்டதுக்கும் பொறுப்பு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா போலீஸ் என்கிற அமைப்பு அதிகாரத்துடைய ஆயுதம் மட்டும்தான். அது எப்போதுமே தன்னுடைய அடக்குமுறைக்கான நியாயத்தை எங்கிருந்து எடுத்துக்கணும்னா, தன்னை விட அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மக்கள் சட்டத்தை மீறும் போது அதிகாரத்தை வன்முறையை பிரயோகிக்கக்கூடிய நியாயத்தை அந்த போலீஸ் எடுத்துக்கும். இப்போ உதாரணத்துக்கு கரூர்ல முதல்ல எங்க மேல வந்து கட்டுப்பாடு விதிக்கிறாங்க, எங்களை ஃப்ரீயா செயல்பட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் இதே தவெக கட்சியினர் தான் கேட்டாங்க.
ம். இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ்
நாங்க அப்படித்தான் சொல்லுவோம், நீங்க ரெண்டு அடியை போட்டிருந்தீங்கன்னா ரெண்டு தடி அடியில 4 பேர் அடி வாங்கினதோட ஓடி இருப்பானுங்கல்ல, 40 உயிர் போயிருக்காதுல்ல.
பாதுகாப்பு கொடுக்கு. ம்.
நாங்க அப்படித்தாங்க சொல்லுவோம், நீங்க அடிச்சு விரட்டி இருக்க வேண்டாமா இப்ப சொல்றானுங்க.
அப்படின்னு இப்போ சொல்றாங்க.
அப்போ இந்த அதாவது இது என்ன ஆகும்னா, அடுத்த சில வருடங்களுக்கு தவெக மட்டும் இல்ல வேற எந்த கட்சியுமே கூட்டத்தில் அடியை போட்டு விரட்டுவதற்கான நியாயத்தை போலீஸ் வந்து இந்த விவகாரத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும். நாளைக்கு பிரச்சனைன்னு வரும்போது நீங்க எங்களை தான் கை காட்டுவீங்க, நியாயத்தை இப்படிதான் அது உருவாக்கி கொள்ளுது.
ம்.
இது தனி. இப்போ இது மாதிரியான விஷயங்கள் தனி. போலீஸ் போராட்டக்காரர்கள் மோதல் என்பது எல்லா ஆட்சி காலத்திலும் தொடர்ச்சியா பிரிட்டிஷ் காலத்திலிருந்து நடந்துட்டு வருது. இப்ப மாஞ்சோலை விவகாரத்தை திமுகவுடைய தலையில் எழுதும் போது அதை சாதிய பிரச்சனையாக எழுதுவார்கள். உண்மையில் மாஞ்சோலையில் பணிபுரிந்தவர்கள் ஒரே சாதியை சேர்ந்தவர்கள் அல்ல, அது ஒரு தோட்ட தொழிலாளர்களுக்கும் கம்பெனிக்குமான பிரச்சனை, ஊதிய உயர்வு கேட்க தனியார் நிறுவனத்துக்குமான ஊதிய உயர்வு பிரச்சனை.
தனியார் நிறுவனம்.
ஊதியத்தை கொடுக்காதேங்கிறதெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளது. அரசாங்கத்துடைய இதுல வேலைங்கிறது வந்து ரோலே இதுக்கு மத்தியஸ்தம் பண்றது மட்டும்தான். நீ ஊதியத்தை கூட்டி கொடுத்தாலும் அரசாங்கத்துக்கு ஒன்றும் நட்டம் இல்லை, அது ஒரு தனியார் நிறுவனம். ஆனால் இது தொடர்பாக இவர்கள் வந்து கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல நடத்தின போராட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள், புதிய தமிழகம் உட்பட தமாக உட்பட பல்வேறு அரசியல் கட்சிகள் கலந்து கொண்ட ஒரு போராட்டத்தில் போராட்டக்காரர்கள் அத்துமீறினார்கள்னு போலீஸ் சொல்லுது.
ம்.
போலீஸ் எங்களை தடியடி நடத்தியது அப்படின்னு போராட்டக்காரர்கள் இந்த கட்சிகள் சொல்லுகிறார்கள். இடையில இவங்களுடைய மோதல நடந்ததுதான் இந்த தாமிரபரணியில் விழுந்து இறந்தது. இதில் சாதியை கொண்டு வந்து வருடா வருடம் அதை ஒரு ஐக்கானா மாத்தி திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய யாருமே இதுல அதிகாரத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய போலீஸ் வெர்சஸ் நாங்கள் தான் பெரும்பான்மை, எத்தனை போலீஸ் இருக்கீங்க ஆனா எங்க கூட்டம் எவ்வளவு பெருசுதான் நினைக்கக்கூடிய மாபுடைய மனநிலைக்கு எதிராக நடக்கக்கூடிய மோதல் தான் இது. இதுல அரசியல் ரீதியா பிற்காலத்துல மக்கள் வெல்லலாமே தவிர சம்பவம் நடக்கும்போது பாதிக்கப்படுவது என்னவோ அந்த போராட்டக்காரர்கள் அல்லது மக்களாக தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டு வரலாற்றில் இப்படியான போலீசுக்கும் போராட்டக்காரர்களுக்குமான மோதல் எல்லா ஆட்சி காலத்திலும் நடந்திருக்கு. இதில் ஒன்று திமுக ஆட்சியில் நடந்ததுன்னா அதை ஐக்கானாக்கக்கூடிய யாருமே தலித்துகளை வஞ்சம் கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பொருளாதார சூறையே நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்ட அரச வன்முறைகளை பட்டியலிட்டீர்கள் என்றால் அது கொடியங்குளம் என்று வந்து நிற்கும், வாச்சாத்தி என்று வந்து நிற்கும். இது கூடுதலாக மாதேஸ்வரன் மலையில் நடந்த வீரப்பன் தேடுதல் வேட்டை. இந்த மூன்றிலும் அந்த மக்கள் காசு இருக்கிறனால தானே ஆடுறாங்க, அதை முடிச்சு விடுவோம், வீடு பூந்து சூறையாடுவோம், அவர்களை பொருளாதார ரீதியாக தெருவில் நிற்க வைப்போம்ங்கிற ஒரே நோக்கத்தோடு, இன்னும் சொல்ல போனால் அன்றைய அரசுடைய உத்தரவின் பேரில் நடத்தப்பட்டவை.
அதான். 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே அரியலூர்ல ஒரு கலவரம் நடந்தது. அதுலேயும் இதே தான், சர்டிஃபிகேட் முதற்கொண்டு எரிச்சு விட்டுட்டு போனாங்க, வீடுகளை அடித்து நொறுக்கியிருந்தாங்க.
இது எல்லாமே அதிமுக ஆட்சி காலத்தில்.
அதான்.
அதிமுக ஆட்சி காலத்தில் போலீசுக்கு கொடுக்கப்படக்கூடிய கட்டற்ற சுதந்திரம் என்பது நேரடியாக இப்படியான அதிகாரி, அதாவது அதிமுகவுடைய அன்றைய அதிகார மையத்துடைய சாதிய பக்கச்சார்பு, அது அந்த போலீசுக்கு நேரடியாக கொடுக்கக்கூடிய உத்தரவு. போலீஸ் என்ன செய்கிறது, போய் சும்மா தடியடி நடத்துறதோ ஆளை கலைக்கிறதோ அவங்களுடைய நோக்கமா இருப்பதில்லை. சூறைனா அந்த ஊருடைய பொருளாதாரத்தையே அழிச்சு அவங்க நடு ரோட்ல நிக்க வைக்கிறதா நோக்கம்னு கங்கணம் கட்டிட்டு செய்யக்கூடிய நடவடிக்கை
அதான். மீண்டு எழுந்து வர்றதுக்கு இன்னும் பல வருஷம் ஆகணும் அப்படிங்கிற அதே நோக்கத்தோட போறது
செய்யறது. இது எதுலையுமே அதிமுகவை இழுக்கவே மாட்டான், அதிமுக பேரையே கொண்டு வர மாட்டார்கள்.
மாட்டினது ஒரே ஒரு விஷயம்னா ஸ்டெர்லைட்ல மட்டும்தான். மீதி எல்லாமே வந்து அவரா செஞ்சாரு, போலீஸ்காரன் செஞ்சாங்கிற மாதிரி இருந்தார்.
அது கூட இப்ப jayalalitha இல்லைங்கிறதுனாலையும் அந்த பிரச்சனையை, ஸ்டெர்லைட் பிரச்சனையே எந்த சாதிக்கும் எதிரானதா கொண்டு போக முடியாதுங்கிறனாலையும் அதை விட்டாங்க.
அதான். ஆமாம், முடியாதுங்க மாட்டாங்க.
இன்னொன்று, கொடியங்குளத்தை கர்ணன் திரைப்படம் திமுக தலையில தான் இழுச்சு.
ஆமாம்,
அதுல அதிமுகவுடைய ரோல்ங்கிறதையே பேசல.
90களின் பிற்பகுதினா திமுக ஆட்சி
சசிகலா, அன்றைய கலெக்டரான சசிகலாவுடைய உறவினர், வேட்டையாட அதிகாரிகளுடைய சாதி என்ன, இதை பற்றி எல்லாம் அந்த படம் பேசல. அது திமுக ஆட்சியில் நடந்ததாக தான் அது பதிவு செய்யுது.
ஒன்று சொல்றேன், சசிகலாவோட ரிலேட்டிவ் தான் கலெக்டராக இருந்தார் பன்னீர்செல்வம் அந்த நேரத்தில். ஓகேயா?
இது மற்றது ஆடியன்ஸா.
அவங்க பார்த்து
கிணற்ற டீசல் ஊத்திருக்காங்க, ஊரை சூறையாடி இருக்காங்க. இதையெல்லாம் செய்து விட்டு அந்த ஊருக்கே 3 அமைச்சர்களை வந்து jayalalitha சமாதானம் பேசுவதற்கு அனுப்புகிறார்.
அனுப்புறாங்க,
சமாதானம் பேச வருபவர்களை வீடெல்லாம் வீட்டை திறந்தது திறந்தபடி விட்டுட்டு காடு கரைன்னு இறங்கி அந்த மக்கள் வந்து ஓடி விடுகிறார், புறக்கணித்து விட்டு ஓடுகிறார்.
புறக்கணிச்சுட்டு போயிட்டாங்க.
இதையெல்லாம் நேரடியாக அங்கு இருந்து இளங்கோவன் ராஜசேகர் பார்த்ததை பதிவு செய்கிறார்.
பதிவு செய்கிறார்.
இது எதுவும் அந்த படத்துல எல்லாம் வரல.
jayalalitha என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதம் கழிச்சு 3 மினிஸ்டர் அனுப்புறாங்க, போய் சமாதானப்படுத்திட்டு வாங்க. கண்ணப்பன், அப்போ கண்ணப்பன் அங்கே இருக்கிறார்,
ஓ, இப்போ இருக்கிற ராதாகண்ணப்பன்.
நாகூர் மீரான், இன்னும் ஒரு மினிஸ்டர், 3 பேரும் போகிறாங்க. ஆனால் villagers they just வெளியே போயான்னு ஒரே கோஷம், உள்ளுக்குள்ளேயே வரமுடக்கூடாது. இல்லை இல்லை நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் வீட்டை பூட்டிட்டு எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. ஸோ என்டையர் வில்லேஜ், நான் அவங்க போய் அவங்க மினிஸ்டர் கவர் பண்ணுறதுக்கு போய் நிற்கிறேன், ஒரு ஆள் இல்லை வில்லேஜுக்குள்ளே. பாருங்க, யோசிச்சு பாருங்க, 900னா எப்படியும் 1000 வில்லேஜஸ், 1500 பேர் இருந்திருப்பாங்க. ஒரு ஆள் கிடையாது. அப்படியே வீடெல்லாம் திறந்து கிடக்கு, எல்லாம் போயிட்டாங்க. ஊரை விட்டு எல்லாம் காடு கழனி அந்த பக்கம் போய் இறங்கி நின்றுட்டாங்க.
இந்த பிரச்சனையுடைய மூல காரணமே அதிமுக என்பதோ, அதிமுகவை எதிர்த்து அந்த மக்கள் என்ன செய்தார்கள் என்பதோ எல்லாம் அந்த படத்துல எல்லாம் வரல. ஆனால் உண்மையை இவர் சொல்றார். அதற்கு அடுத்து வந்த தேர்தலையும் கூட jayalalitha இந்த பகுதிகளுக்கு வராம ஸ்கிப் பண்ணிட்டு தன்னுடைய பிரச்சார பாதையை அமைத்துக் கொள்கிறார்.
அதான் மாதிரி நடந்துடும்.
நடந்துரும்.
இந்த அம்மா போகிறாங்க, 5 பேர் இருக்கான். அடுத்த ஊரில் போகிறாங்க, 5 பேர் இருக்கான். அந்த ஊரில் போகிறாங்க, அது கட்சிக்காரன் 5 பேர் இருக்கான், அவ்வளோதான். ஆறுமுக நாயனார்னு ஒரு எம்எல்ஏ கூடயே வந்திருந்தார், அவர் இருந்தார், அவர்லாம் பண்ணார். பட் ஆனால் அந்த அம்மாவோட ட்ரிப் வந்து ஃபெயிலியர், டோட்டலி ஃப்ளாப். அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா, எலெக்ஷன் டூர் வரும்போது தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியா எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாங்க. தேவர் எங்கே டாமினேட்டாக இருக்காங்களோ அந்த ஏரியாவுக்கு போயிட்டாங்க.
ஏன்னா அமைச்சர்களை அனுப்பியும் அவங்க கன்வின்ஸ் ஆகல. கொடியங்குளம் கலவரத்துக்கு பிறகு, போலீசுடைய சூறைக்கு பிறகு திமுக தலைவர் கலைஞர் அன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கையை விடு. அதுதானே எந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் செய்ய வேண்டிய ஒரு வேலை.
செய்கிறது. ஆமாம்,
இதே தேர்தலுக்கு கலைஞர் வல்லநாடு பகுதியில் பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கிருந்த சாதி இந்துக்கள் அந்த பஸ்ஸை மறித்து, வாகனத்தை மறித்து அடிதடியில் ஈடுபட்டு உயிர் பிழைத்ததே பெரிய விஷயம்னு ஒரு சிச்சுவேஷன் ஆகுது. அந்த வாகனத்துக்குள்ளும் இந்த இளங்கோவன் ராஜசேகர் பத்திரிகையாளராக இருந்திருக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரும் தப்பிச்சு அந்த இடத்துல இருந்து வந்து வேறொரு ஊருக்கு வந்து அமர்ந்து அங்கேயே பிரஸ் மீட் கொடுக்குறார். நடந்தது இதுதான், இதற்கு நேரடி சாட்சி இந்த பத்திரிகையாளர்னே காட்டுகிறார். அதற்கு பிறகு இந்த பத்திரிகையாளர் பேரை கலைஞர் சொல்லிவிட்டாருன்னா அவர் பேர்ல அந்த கலவரத்துல, அங்கு நடந்த கலவரத்துக்கு கேஸ்ல எழுதுனாங்களாம் பத்திரிகையாளர் பேர்ல.
பத்திரிகையாளர் பேர்ல.
வல்லநாட்டில் என்ன பண்ணிட்டான்னா, அந்த கொடியை கட்டிட்டு திருப்பிட்டான். பார்த்தா கட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கலைஞரை.
யார?
அப்போ அவர் அப்போசிஷன் லீடர் தான். பயங்கரமான கலவரம் ஆயிடுச்சு. பின்னாடி வந்து அந்த கட்சிக்கு அவரை காப்பா வருவாங்கல்ல, கருப்பு சிவப்பு போட்டுக்கிட்டு ஒருத்தர் அந்த வேனில் ஒரு 10 பேர் மெட்ராஸ்லேருந்து வந்திருந்தாங்க பாவம். அவங்க என்ன பண்ணிட்டா, ஐயோ தலைவர் அடிக்கிறாங்கன்ட்டு இறங்கி காப்பாத்துறதுக்கு வந்து அவங்க இவங்களை அட்டாக், வில்லேஜர்ஸ் அட்டாக் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா Vallanadu is totally populated by Maravas. So அடினா சரியான, அவர் தப்பிச்சது அந்த கண்ணாடி உடையல, நல்ல வேலை. நான் கீழே கீழே படுத்துக்கிட்டேன், நான் எல்லாம் கீழே படுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி கல் செங்கல் வட்டி எல்லாம் ஊரே சுத்தி.
இது எல்லாத்தையும் அவர் பதிவு செய்யறார். அவர் கலைஞர் இளங்கோவனிடம் ஒன்று கேட்டாராம், இவங்க ஏன் என் பேர்ல கோவப்படுறாங்க? அதுக்கு இவர் சொல்லியிருக்காரு, நீங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக அன்றைக்கு கொடியங்குளம் விவகாரத்துல அறிக்கை விட்டீங்க, பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியலினத்தவர் என்று சொன்னால் அப்ப நீங்க கலைஞர் வந்து எங்களுக்கு எதிரா இருக்கீங்களா?
ம்.
அந்த கோபத்துலதான் அவங்க பண்றாங்க. அதுக்கு பின்னணியில தூண்டி விடுவதற்கும் ஆளுங்கட்சியுடைய வேலைகள் இருக்கலாம்.
என்ன இளங்கோ, என் பேர் சொல்லி கூப்பிடுவாரு எல்லா இடத்துலையும். அவர் கலைஞர்கிட்ட அது ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி என்ன என்ன இது இளங்கோ, எதுக்கு என்னைய போய் அடிக்கிறாங்க, மாறி அடிச்சிட்டாங்களா? இல்லை தெரிஞ்சுதான் அடிச்சிருக்காங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னாரு. சார் நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவர், அந்த அம்மா இவங்களை காப்பாத்துதுன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஜென்ரலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு, இந்த மாதிரி தென் தமிழ்நாட்டு கலவரங்கள் வந்து நமக்கு நல்லது இல்லை, அது வந்து கவர்மெண்ட்டு சரியில்லை, அடைக்கணும், ஒடுக்கணும், சீக்கிரம் நல்லதாகணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது.
சாதிய பிரச்சனைகள்
பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் யார்? நீ அப்போ யாரை சொல்கிற? நாங்களும் பாதிக்கப்பட்டோம், அப்போ நீ எனக்கு வந்து சப்போர்ட்டாக இல்லை, அதனால உங்களை அடிச்சிருக்காங்க சார். இவங்க அடிச்சதெல்லாம் யாருன்னு சொன்னேன். அவங்க தான், அந்த ஊரில் வேறு யாரும் கிடையாது, இருக்கவும் முடியாது. சரி நீங்கள் என்ன பண்ணுங்க, என் கூடவே வாங்க, ஏறிக்கிங்க வேண்டாம் சார். சார் நான் அதுலேயே வரேன், வேறு ரூட்டு ஒன்று இருக்குது. ஸ்ரீவைகுண்டம் வழியாக திருநெல்வேலிக்கு போயிட்டோம். சங்கர் நகர் கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனோம். அங்கே ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. பெரிய ப்ரெஸ் மீட் ஆயிடுச்சு அது. கருணாநிதி எஸ்கேப்டு லைஃப் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய இதில் போட்டு அது பெருசாகிடுச்சு. பேஜ் 1 ஸ்டோரி. அப்போ வேணா கேளுங்க, இந்த இளங்கோ நிற்கிறாரு ஹிந்து ரிப்போர்ட்ரு, அவர் தான் விட்னஸ்ன்னார்.
அப்போ இந்த விவகாரத்துல தலித்துகளை தாக்கப்பட்டது போக அவர்களுக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்ததற்காக சாதி இந்துக்களுடைய எதிர்ப்பையும் திமுக தாங்குது.
திமுக
இதற்கு அடுத்து பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி வரைக்கும் அவர் இந்த உரையாடல் நீண்டுட்டு போகுது. பாப்பாப்பட்டி கீரிப்பட்டியில் சுழற்சி முறையில் தலித்துகளுக்கு போன அந்த இடத்தை தலித்துகளுக்கு அந்த தேர்தலே நடக்காமல் இருந்தால் அந்த காலகட்டம் 5 வருஷம் தாண்டி இருச்சுன்னா தன்னை போல அடுத்த சுழற்சியில ரொட்டேஷன்ல பிசிக்கு வந்துரும்ல, அப்ப நம்ம சாதிக்காரங்களே நின்றலாம் என்று நினைத்து அங்கு தேர்தல் நடத்த விடாமல் தடுத்த சாதி இந்துக்களுக்கு எதிராக நீ இருக்கக்கூடிய சட்டத்தை வளைத்து இந்த மாதிரி 15 வருஷம் எலெக்ஷன் நடத்தாம இருந்தா ரொட்டேஷன்ல உனக்கு மாறிடும்னு நினைக்கிறியா?
ரொட்டேஷன்ல
அப்ப அந்த 2 ஊருக்கும் இன்னைக்கு என்னைக்கு தேர்தல் வந்தாலும் தலித்துகள் தான் அங்கு வர முடியுங்கிற மாதிரியான திருத்தத்தை, சட்ட திருத்தத்தை கலைஞர் செய்தார் அப்படிங்கிறதையும் அவரு பதிவு செய்கிறார்.
வர முடியும்,
இன்றைக்கு வரைக்கும் அது அப்படிதான் இருக்கு.
பாப்பாப்பட்டி கீரிப்பட்டியை கொண்டு வரேன். தலித் அந்த பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்கவே இல்லை. அதுக்கு நான் போய் பார்க்கும்போதே 2 வருஷம் நடக்காம அவனுங்களை நாமினேஷனை ஃபைல் பண்ண விடாம வச்சிருந்தாங்க.
அது வந்து ரிசர்வ் தொகுதியா மாத்திட்டாங்க.
ரிசர்வ் தொகுதியாக இருந்ததுனால நாமினேஷனை ஃபைல் பண்ண விடல அவனுங்க. இவங்க நான் ஆமாம் நீ எப்படி ஆகலாம், எலெக்ஷன் நடக்காதுன்றதே வெளியே உள்ளதுக்கு தெரியாது.
நீ எப்படி ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆகலாம்?
ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அதை அவ்வளோ சீக்கிரட்டாக வச்சு பஞ்சாயத்து ஆக்ட் படி 6 மாசத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் நடத்தணும். 6 மாசத்துக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்க வேண்டியது, நாமினேஷன் ஃபைல் ஆகலை, ஓகே அடுத்த 6 மாசம் இப்படியே இருந்தது எங்களுக்கு தெரியாது. கடைசியில் அது கலைஞர் தான் வந்து ஒரு ஸ்பெஷல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தார். கலைஞர் தான் கொண்டு வந்தார். 2006 2011 ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து ஆக்டில், தமிழ்நாடு ஸ்டேட் பஞ்சாயத்து ஆக்டில் ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து இந்த ரொட்டேஷன் சிஸ்டத்தை மாற்றினார். ஏன்னா முந்திலாம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ரொட்டேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். பாப்பாப்பட்டி 5 வருஷம் ரிசர்வாக இருந்தால் அடுத்த 5 வருஷம் ஜென்ரலுக்கு வந்துடும். அந்த ரொட்டேஷன் சிஸ்டம் நீ நடத்த விட மாட்டேங்கிறியா, நீ நடத்தாத வரைக்கும் உனக்கு ரொட்டேஷன் சிஸ்டமே கிடையாதுடா போ அப்படின்ட்டாரு. ஸோ 10 வருஷமா அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்போ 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 அது அப்படியே நின்று போச்சு. இப்போ தலித், அதாவது 15 வருஷமா ஒரு தலித் தான் அங்கே பிரசிடென்டா இருக்கிறாரு.
இது நேரடியாக கொடியங்குளம் விவகாரத்தில் இவர்கள் கோவப்பட்டதற்கு ஒரு அறிக்கை கொடுத்ததுக்கு கோவப்பட்டார்கள், தாக்க வந்தார்கள். அதற்கு பிறகும் பாப்பாப்பட்டி கீரிப்பட்டியில அதே இதுதான் நியாயம் அப்படின்னு செய்கிறார் கலைஞர். இது நேரடியாக அவர்களை பகைச்சுக்கிறது தானே.
அதனால ஒரு ஓட் பாலிடிக்ஸ்ல இருக்க ஒருத்தர் இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா இத்தனைக்கும் பட்டியலின மக்களுடைய வாக்குகள் வந்து திமுகவுக்கு ஜெயலலிதாவுக்கு மறைவு வரை வந்து சேரவே இல்லை. 2017க்கு பிறகுதான் திமுகவுக்கே பட்டியலின வருது, வர ஆரம்பிக்குது.
கணிசமாக வர தொடங்குது. இப்போ இது வந்து நடந்த சிச்சுவேஷன். இதையெல்லாம் அன்றைக்கு நேரடி சாட்சியாக இருந்தவர் ஒருத்தர் சொல்றாரு, பதிவு பண்றாரு, நமக்கு தெரிய வருது. இது ஏற்படுத்திய இப்போ தலித்துகளை இந்த அளவுக்கு பகைத்து கொண்ட அதிமுக அதற்கு பிறகு செய்த வேலைதான், கலைஞர் பக்கம் இவர்கள் சென்று விடக்கூடாது என்றால் என்னென்ன செய்ய வேணும். அப்போ ஊடக புரோக்கர்களுக்கு இன்னைக்கு கஞ்சா சங்கர் ஆகட்டும், பெலிக்ஸ் ஆகட்டும், இவர்களுடைய சாதிய பின்னணி எல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கலைஞர் மீது அப்படி என்ன வெறுப்பு?
பட்டியலினம் தான்.
இவர்கள்லாம் 2011 ஆட்சியை அகற்றி அதிமுக வருவதற்கு எப்படி உழைத்தார்கள்? இன்றைக்கு 2021 வந்த திமுக ஆட்சியை அகற்றி அதிமுக வருவதற்கு, அது பாஜகவே நேரடியாக வருவதற்கு கூட எப்படி உழைக்கிறார்கள் என்றால், இது எல்லாமே சசிகலா நடராஜன், jayalalitha அவர்கள் இருந்த காலத்தில் போட்ட பிஸ்கட் இன்றைக்கு வரைக்கும் வேலை செய்யுது.
வேலை செய்யுது
அவர்கள் மத்தியில் விதைத்த வன்மம், கலைஞரை தலித்துகளுக்கு எதிராக, திமுகவை தலித்துகளுக்கு எதிராக கூர்தீட்டிக் கொண்டே இருப்பது, தலித்துகள் மத்தியில் கலைஞர் பக்கம் திமுக பக்கம் சென்று விடவே கூடாது, அதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை வந்து தலித் இன்டலெக்சுவல் தளத்தில் நீங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு போடப்பட்ட பிஸ்கட்டுக்கு தான் இன்றைக்கு வரைக்கும் உழைக்கிறார்.
இருப்பது. இந்த ஒரு
பிஸ்கட் போட்டவன்லாம் செத்து புல்லு முளைச்சிருச்சு.
ஆமா இல்ல மன்னிப்பு கேட்க முடியாத ஒரு சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் பேச மாட்டேங்கிறாங்க.
பாச மாட்டேன். நான் இதுக்கு தான் வரேன். நான் வந்து அவன் பேசுனதுல எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. அதிமுக காரன் அதுல இருக்கக்கூடிய ஒரு நூலிபான் இப்படித்தான் பேசுவான். ஆனால் அதை இவர்கள் எப்படி அணுகுகிறார்கள்? காலமெல்லாம் தலித்துகளை திமுகவுக்கு எதிராக திருப்புவதற்கே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தலித் இன்டலெக்சுவல் தளத்தில் வேலை செய்கிறோம் சொல்லக்கூடிய இந்த நீலச்சங்கிகள் இந்த காலையிலிருந்து எவிடன்ஸ் கதிருடைய முகப்புத்தகத்துல Facebookல போய் காலையிலிருந்து பாருங்களேன், தேன் கிண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கும். திமுகவை தலித்துகளுக்கு எதிராக நிறுத்துவதற்கு என்னென்ன வேலை செய்யக்கூடிய ஆட்கள் ஒவ்வொருத்தருடைய பக்கங்களையும் போய் பாருங்க. இந்த கோவை சத்தியனுடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்களா?
ஏன் தெரிவிப்பதில்லை? தெரிவித்தால் அது அதிமுகவுக்கு நெருக்கடியை உண்டாக்கும். அதிமுகவுக்கு நெருக்கடி உண்டானால் அடுத்து விசிக, கம்யூனிஸ்டுகள், ஏன் தவெக மாதிரி வெளியில கூட்டணிக்கு யாரையெல்லாம் பார்த்து அதிமுக ஏங்கி கொண்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் இந்த விவகாரத்தில் கோவை சத்தியன் மீது நடவடிக்கை எடுன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வச்சாங்கன்னா அது அதிமுகவுடைய கூட்டணி கனவுகளையே சிதைக்கும்.
ம்
எனவே நாம இப்ப வந்து தந்திரோபாய அமைதி காக்கணும். எவ்வளவு தெளிவாக அவர்கள் வேலை பார்க்கிறார். இது வேறு எந்த கட்சியிலாவது இப்படி பேசுனான்னா, நசுக்கப்பட்டவன் பிதுக்கப்பட்டவன் தலித்துகளை பார்த்து வேற எது கட்சிக்காரன் சொல்லி இருந்தான்னா இவர்கள்லாம் இப்படித்தான் வாழாவிருப்பார்களா?
ம்
மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. திமுகவை நீங்கள் ஆதரிக்க வேணாங்க. ஆனால் திமுக அதிமுக என்று வந்தால் அதிமுகவை ஆதரிக்க கூச்சப்படாத இந்த கும்பலுடைய யோக்கியதை பேசப்பட வேண்டுமா இல்லை? அதாவது அதிமுகவை சூப்பிக்கொண்டே திரியக்கூடிய இந்த போலி தலித் ஆக்டிவிஸ்டுகள் நம்மை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கும் போது, திமுக ஆதரவாளர்களை திராவிட இயக்க ஆதரவாளர்களை குற்ற உணர்ச்சிக்குள் தள்ளும் போது நமக்கு இவர்கள் இந்த விஷயத்தில் எவ்வளவு அமைதி காத்தார்கள், இவருடைய அமைதி காப்பதனுடைய நோக்கம் என்னங்கிறது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இது மாதிரியான ஆசாமிகளுடைய பேச்சை கேட்டு தலித் விவகாரங்களில் திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுன்னு பேசுறாங்கல்ல, அப்ப நமக்கு இது நமக்கு சொரணம் வரணும்.
அதான்
இவங்களை சொல்லி எல்லாம் ஒன்னும் தப்பே கிடையாது, சத்தியனை சொல்லி தப்பே கிடையாதுங்கிறேன். அவன் அவன் ஆண்டடா நான் அவன் என்ன கேட்கறான் இப்போ? யார் மன்னிப்பு கேட்கணும், யாரு யாருகிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறான்.
ம்
எடப்பாடி பழனிசாமியும் கோவை சத்தியனும் தலித்துகளை பிதுக்கப்பட்டவர்கள் என்று கேலி பேசியதற்காக நாங்க தலித்துகள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
இல்லை, இவனாவது யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறேன். எடப்பாடி பழனிசாமிலாம் மந்திரியா இருக்கும்போது தான் முன்னாடி ஒரு போலீஸ்காரர் டிவி 50ல அந்த வண்டியில உட்காந்து போனது ஏன் முன்னாடி உட்காந்து போனியான்னு கூப்பிட்டு அடிச்சிருக்காரு.
ம் ம்
வீடியோ இன்னைக்கு வரைக்கும் நக்கீரன் இதுல கிடக்குது. என்ன எடப்பாடியோடைய பூர்வீகம் இப்படி இருக்குது. அப்ப அங்கிருந்து அது தலைமையா இருக்கும்போது அதுல இருந்து வரக்கூடிய செய்தி தொடர்பாளர் என்ன மயிரில் இப்படிதான் இருப்பாங்க.
அவங்களை பொறுத்த வரைக்கும், இந்த நீலச்சங்கி ஆசாமிகளை பொறுத்த வரைக்கும், எங்களை ஒடுக்குவதற்கு, இப்படியெல்லாம் கேலி பேசுவதற்கு, எங்களை கில்லுக்கீரியாக நடத்துவதற்கு அதிமுகவுக்கு அது எம்ஜிஆர் ஆக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அதிமுகவுடைய தலைமையில் தனபால் மாதிரியான ஒருவர் வந்து உட்காரும் வரைக்கும் அதிமுகவுக்கு அந்த உரிமை இருக்கிறது.
எல்லா உரிமையும் உண்டு. ம் ம்
இதுவே தனபால் வந்து சொன்னார்னா
இந்நேரம் வந்து எல்லாம் வந்து தாலியை பிடிச்சி கையில் எடுத்துருப்பாங்க. ம்
அதுதான் அவங்களுடைய எண்ணம். திமுகவிலையும் அவங்க அதுதான். திமுக தலைவர்களுடைய சாதி என்னன்னு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க எப்படி ரியாக்ட் பண்றதுங்கிற முடிவையே எடுக்கிறாங்க. இந்த கூரெல்லாம் அவர்களுக்கு இருக்கிறது. இவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு இவங்க எல்லாம் யோக்கியமா ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னு நம்பக்கூடிய நமக்கு தான் அறிவு வர வேண்டும். மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.